என் தோழன் senthamizhan என்ற தலைப்பில் தஞ்சாவூரில் உணவகம் நடத்தி வரும் திருமதி செம்மலர் அவர்களுடன் ஒரு உரையாடல். உடன் உரையாடுபவர் சீர் செல்வி. சீர் உணவு காப்பு செயல்பாட்டின் தொடர்ச்சியாக இந்த செவ்வியில நம்ம உரையாட இருப்பது ராமு கேட்ரிங் மற்றும் ராமு அடிசில் முனையம் இவற்றின் உரிமையாளர் திருமதி செம்மலர் அவர்கள். இவர் ஆசான் அவர்களோட சிறு வயது குடும்ப நண்பரா. இவர் ஒரு மேடை பேச்சாளர் மற்றும் அரசியல் செயல்பாட்டாளர். இவங்க தஞ்சை பெரிய கோயில் ஆலயத்தின் அருகாமையில உணவகம் வச்சிருக்காங்க. ராமு உணவகம் தற்போது தஞ்சை மேலராஜ வீதி, தெற்கு வீதி எல்லையம்மன் கோவில் தெரு மற்றும் சீனிவாசபுரத்தில் உள்ளது. இவங்க 16 வருடமா உணவு தயாரிக்கும் தொழில ஈடுபட்டு வராங்க. தன்னோட உணவகத்துல தஞ்சையின் பாரம்பரிய உணவு சமையல் முறையை பின்பற்றிட்டு இருக்காங்க. இன்னும் உணவகத்துல மரபு வழியில ஆட்டுக்கல் போன்றவற்றை பயன்படுத்திட்டு இருக்காங்க. தரமான முறையில பொருட்களை கொள்முதல் செஞ்சு உணவகத்தை நடத்திட்டு இருக்காங்க. மேலும் உணவக ஊழியர்களுக்கு நிறைவான ஊதியம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போது திருமதி செம்மலர் அவர்களுடன் நாம் உரையாடலாம். வணக்கங்க.
ஆமா, வணக்கம்.
ஆசான் உங்களை பத்தி சொன்னப்ப அவரோட சிறு வயதுல ஒரு 10 சிறுவர்கள் எல்லாம் சேர்ந்து தஞ்சை செந்தலை கிராமத்துல விடுமுறை நாட்களை எல்லாம் இந்த தோட்டத்துல விளையாடுறது, வாய்க்கால்ல எல்லாரும் சேர்ந்து மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி இனிமையான அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டாரு. இதுல ஆசானுடனான உங்க சிறு வயது அனுபவத்தை சொல்லுங்க.
அவர் சொன்ன மாதிரியே தான். ரொம்ப குதூகலமா இருக்கும். அந்த பள்ளி விடுமுறை நாட்கள் வந்துருச்சு அப்படின்னாலே senthamizhan, அப்புறம் அதாவது நண்பர்கள் அப்படின்னு சொல்றதை விட இவங்களெல்லாம் வந்து இப்ப எங்களுக்கு எப்படி அடையாளப்படுத்துறாங்கன்னா, மாமா பிள்ளைங்க. ஆசானோட அம்மா அப்பா ஐயா, பேமா ஐயா எல்லாம் வந்து மாமா அப்படிதான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது. அப்போ அத்தை பிள்ளைங்க மாமா பிள்ளைங்க எப்படி வந்துட்டு எவ்வளோ ஒரு அந்யோன்யமா அன்பா மகிழ்ச்சியா இருப்போமோ அப்படிதான் விளையாடுறது. எல்லாரும் சேர்ந்து உணவருந்துறது, சின்ன சின்ன சண்டைகளும் வரும். அதையும் தாண்டி அன்புங்கிறது ரொம்ப ஒரு இனிமையான அனுபவம்.
சரிங்க. அந்த இட்லி அனுபவத்தை பகிர்ந்துக்கிறீங்களா?
ஓ, அதையும் சொல்லிட்டாரா?
சொன்னாருங்க.
எங்க அம்மா ரொம்ப சுவையா சமைப்பாங்க. அதை விட ரொம்ப அன்பா பரிமாறுவாங்க. அப்போ அந்த இட்லிக்கு வந்து அம்மா அரைக்கிற அந்த உளுந்து துவையல் தேங்காய் சட்னி அப்படிங்கிறது ரொம்ப சுவையா இருக்கும். எல்லாரும் போட்டி போட்டு சாப்பிடலாம்னு உட்கார்ந்த போது அவரு 23 இட்லி சாப்பிட்டு அடிச்சிட்டாரு எல்லாரையும். இது வந்து இளம் வயது அனுபவம். அவருக்கு நினைவு இருக்கு, நான் மறந்துட்டேன். அப்புறம் அவர் நினைவூட்டின முன்னாடிதான் நான் நினைச்சு பார்த்தேன் அது.
சரிங்க.
கிராமத்துல உங்க தாயாரோட சுவையான சமையலை சாப்பிட்டதா சொன்னாரு. குறிப்பா அவங்களோட மீன் குழம்பும் அந்த புளிக்குழம்பும் ரொம்ப அருமையா இருக்குமா? நீங்க ரசம்ங்களா?
ரசம்.
ஓ, அதையும் சேர்த்துக்கலாம்.
எங்க ரசம் ரொம்ப நல்லா வைப்பாங்க.
நீங்க சமையல் தொழில பல வருடமா சிறப்பா நடத்திட்டு வர்றீங்க. இந்த தஞ்சை பாரம்பரிய சமையல் முறைய உங்க தாயாரிடமிருந்து தான் கத்துக்கிட்டீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மாட்டேருந்து கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இல்லை. ஏன்னா என்னுடைய இளம் குழந்தை பருவத்திலேயே அம்மா இறந்துட்டாங்க. ஒரு 9 வயசு 10 வயசு அந்த காலகட்டங்கள்ல தான் நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்திருக்கிறோம், வளர்ந்துருக்கிறோம், விளையாடி இருக்கோம். அதன் பிறகு அம்மா வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாங்க. அதனால அவங்களோட கை பக்குவம் வேணா இருந்திருக்கலாம். ஆனா அம்மாட்ட கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கல.
சரி.
எங்க அத்தை, அதாவது அப்பாவோட அக்கா,
சரி.
அவங்களோட கைப்பக்குவம், அப்புறம் அப்பாவோட உறவினர்கள் அவங்க எல்லாரும் நல்லா சமைக்கிறதுனால ஊக்கப்படுத்துறது. எனக்கு அப்பாவோட தம்பி மனைவி ஒருத்தவங்க சரஸ்வதின்னு எங்க சின்னம்மா, அவங்கதான் நிறைய ஊக்கப்படுத்துவாங்க. நிறைய, அதாவது அவங்க நல்லா சமைக்க, அவ்வளவு ஒரு நல்லா சமைக்க மாட்டாங்க. ஆனா நான் சமைக்கிறத உற்சாகப்படுத்துவாங்க.
சரி. அப்போ உங்க விரால் மீன் குழம்பு, குறவை மீன் குழம்பு ரொம்ப சுவையா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சமையல் முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
மீன் குழம்பு வந்து நல்ல தரமான புளி, பழம் புளியா இருந்தா ரொம்ப நல்லது. பழைய புளியா இருந்ததுன்னா ரொம்ப சுவையா இருக்கும் மீன் குழம்பு. புளி ஊற வச்சு கரைச்சி மண்ணு போக எடுத்துட்டு அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், தேங்காயோட சோம்பு, கொஞ்சம் வெங்காயம் தட்டி போட்டு கரைக்கிறது. விளக்கெண்ணெயில வெந்தயம் போட்டு தாளிக்கிறது. அதுதான் அந்த குழம்போட சிறப்பு.
சரிங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் போடணும்.
கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம மாங்காய் போட்டுட்டு அப்புறம் அது வெந்த பின்னாடி மீன் வந்து நல்லா கழுவிடணும். கழுவலை அப்படின்னா அந்த அதனுடைய அந்த கவுச்சி வாசனை இருந்துகிட்டே இருக்கும்.
சரிங்க.
நல்லா சுத்தமா கழுவுறதுல இருக்கு மீன் குழம்போட சுவை.
சரிங்க.
உணவகம் அப்படிங்கிறது நம்ம அசைவம் வந்து வணிக ரீதியா பண்றது இல்ல,
சரிங்க.
சைவம் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
பின்னாடி பிள்ளைங்க எடுத்து பண்ற யோசனை அவங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த பக்குவத்தை சொல்லி கொடுக்கலாம்.
ஓ! சரிங்க. சரி.
இப்படி இப்ப நாங்க வந்து சுத்தமா சைவம் தான் தயார் பண்றோம்.
சரிங்க.
வீட்டுக்கு சமைக்கிறதோட சரி, அசைவம் பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது, விருந்தினர்களுக்கு சமைக்கிறது, அது மட்டும்.
ம். சரி. நீங்க பல வருடங்களா தரமான முறையில உணவகம் நடத்திட்டு இருக்கீங்க. உணவு தொழில்ல உங்க அனுபவத்தை பகிர்ந்து.
என்னோட அனுபவம்னா உணவு இது வந்து தொழிலா எடுத்து முதல்ல நாங்க நடத்தல. அதாவது வறுமை போக்கி வளமை பெருக்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் இதை எடுத்தோம் கையில.
சரி.
எல்லோருக்கும் ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கே உண்டான ஒரு இடர்பாடு, பொருளாதார இடர்பாடுங்கிறது வருது இல்லையா? அதை கை கொடுக்கறது நம்ம பகுதியில உணவு தொழில் தான். அந்த அடிப்படையில மற்றபடி தொழிலோ நிர்வாகமோ எதுவும் நமக்கு பெருசா தெரியாது. அடிப்படையா தரமா செய்யணும், சுவையா சமைக்கணும், நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுது. அந்த அடிப்படையில தான் துவங்கணும்.
சரிங்க.
முதலீடு அப்படிங்கிறது ஒரு 200 ரூபாய் அவ்வளவுதான். அதுல துவங்கி இன்னைக்கு வந்து 3 கிளைகள், ஒரு 40 ஊழியர்கள்.
சரிங்க. ம்.
இன்ன வரைக்கும் இப்பவும் நான் அதுல தலைமை ஊழியர் அப்படிதான். உரிமையாளர்னு சொல்லிக்கிறத விட ஊழியர்னு இப்ப சொல்லிக்கிறதுலதான் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா உணவு வந்து உயிர் வளர்ப்பது, உணர்வு சார்ந்தது.
நல்ல ஆமா.
அதனால நான் அந்த நம்முடைய நேரடி பார்வை இருக்கிறது, கைப்பக்குவம் இருக்கிறத நான் எப்பொழுதும் விரும்புவேன்.
ம்.
அந்த அடிப்படையில தான் இப்பொழுதும் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னொன்னு என்னன்னா, குளிர்சாதன பெட்டி இல்லாத ஒரு கடை அப்படின்னா அது எங்க கடையா இருக்கலாம்.
சரி. அருமைங்க. ம்.
இது வரைக்கும் 3 கிளைகள் இருக்கு. இந்த பாலுக்காக பால்காரங்க அவங்க கடையில இருந்து கொண்டு வந்து போட்டிருக்கு ஒரு சின்ன ஃப்ரீசர். அதுல பால் மட்டும்தான் வைப்போம், மற்ற எந்த உணவுப் பொருளும் வைக்க முடியாது, வைக்கிறதுக்கான இடமும் கிடையாது, வைக்கவும் மாட்டோம்.
சரி.
இன்னைக்கு தயார் பண்ண உணவுப் பொருட்கள் இன்னைக்கே முடிச்சிருவோம். மீதம் இருந்தா ஆட்களுக்கு பிரிச்சு கொடுத்துருவோம். அப்படியே அதையும் தாண்டி வெளியில விழாக்களுக்கு போற உணவுகள் மீந்து வந்தது அப்படின்னாக்கா இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஆசிரமங்கள் அவங்களுக்கு கொடுத்துருவோம், விடுதிகளுக்கு கொடுத்து, அல்லது பெரிய ஆஸ்பத்திரி, மெடிக்கல் அங்கெல்லாம் கொண்டு போய் வச்சா அங்க வாங்கிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. சாப்பிடுற நேரம் தவறுனவங்க, உணவுக்கு அந்த நேரம் பொருளாதார தட்டுப்பாடு இருக்கவங்க வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியா நிறைவா சாப்பிடுவாங்க.
சரி.
அதனால நமக்கு அது குளிர்சாதன பெட்டி தேவையும் படலை, அதனுடைய தேவையில்லைங்கிற வருத்தமும் நமக்கு இல்லை, நம்ம கிட்ட இல்லையே அப்படிங்கிற வருத்தமும் இல்லை.
நிச்சயம். மகிழ்ச்சி. இப்ப பொதுவா உணவுத்துறையில பல தவறுகள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்களும் உணவகம் நடத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். இத பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
எந்த ஒரு தொழிலுக்குமே ஒரு அறம் இருக்கு. செய்ய வேண்டியதை செஞ்சா வர வேண்டியது வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ நாம வந்து நான் சொன்ன மாதிரி உணவுங்கிறது உயிர் வளர்ப்பது, உணர்வால் இணைவது அப்படிங்கும் பொழுது அதுல வணிகத்தை மட்டுமே மையப்படுத்தி செய்யக்கூடிய உணவுத்துறையில தவறுகள் நடக்கலாம். நம்ம வணிகத்தை மட்டும் மையப்படுத்தல, உணவு தரமா இருக்கணும், அந்த உணர்வோட எல்லாரும் சாப்பிட்டா போதும். அப்போ நாம கொடுக்கக்கூடிய உணர்வோட கொடுக்குற உணவுக்கான கட்டணத்தை அவங்க கொடுத்துட்டு போறாங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப அழகா.
அதனால இதுல தவறு செய்துதான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது மற்றபடி அவரவர்களோட விருப்பம்னு சொல்றதை விட அது அவங்களோட ஆசையின் அபரிமிதமான விளைவு அது.
ஓ!
இது உங்களோட கொள்கை. பொதுவா உணவகங்கள்ல நடக்கிற தவறு பற்றி கேக்குறேங்க.
அதான் சொல்லிட்டேனே, ஆசையோட விளைவு.
சரி.
உணவகங்களோட நடக்கிற தவறுனா இப்ப பழசு, இப்ப அவங்க என்ன, இப்போ ஒண்ணும் இல்லை, வணிக ரீதியா போயிடுது அப்படின்னா அவங்க இப்ப மின்சாரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக இன்னைக்கு தேவையான இஞ்சி பூண்டு இப்ப நம்ம அரைக்கிறோம் அப்படின்னா ஒரேடியா ஒரு இன்னைக்கு மலிவான விலையில இஞ்சி கிடைக்குது அப்படின்னா ஒரு 5 கிலோ வாங்கி அரைச்சு குளிர்சாதன பெட்டியில வைக்கிறது, ஒரு 5 கிலோ பூண்டு வாங்கி அரைச்சு உள்ளார வச்சிடுறது, அது தீர்ற வரைக்கும் அதையே பயன்படுத்துறது.
ம்.
திரும்ப சாம்பார் பொடி அந்த மாதிரியான அரவை பொருட்கள் எல்லாத்தையும் அரைச்சு ஒரே அடியா உள்ளார வச்சுட்டு அதை பயன்படுத்துறது. காய்கறிகளை நீங்க சொன்ன மாதிரி வைக்கிறது, மீந்து போன உணவை இந்த மாதிரி குளிர்சாதன பெட்டியில வச்சு அடுத்த நாள் சூடுபடுத்தி பயன்படுத்துறது.
ம். ம்.
இதெல்லாம் இது மாதிரியான தவறுகள்லாம் மற்ற இடங்கள்ல நடக்கிறது நமக்கு புரியும். வெளியே நம்ம கடை எப்பயாவது விடுமுறை விடும் பொழுது வெளியில வாங்கி சாப்பிடும் பொழுது அதுல என்ன தவறு நடந்திருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்ம அதை போய் அவங்க கிட்ட என்ன ஒரே நம்ம இதை போய் கேட்க போனோம் அப்படின்னா அவங்க ஒரு காழ்ப்புணர்ச்சியில சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
இது அவரவர்களா மனம் திருந்த வேண்டிய ஒரு செயல்.
நிச்சயம்.
அது மாதிரி இப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னா அது அதிக மிகை வெப்பத்துல அதனுடைய தன்மையை இழந்துரும்.
சரி.
ஒரு வடை போட்டு வடை சுட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப அதை சமையலுக்கு பயன்படுத்துறது, பூரி சுட்ட எண்ணெயை சமையல்ல பயன்படுத்துறது, இது மாதிரியான ஒரு செயல்பாடுகள்லாம் வெளியில நடக்கிறத பாக்குறோம்.
ம். ம்.
நாங்களே எடுத்துட்டோம்னா இன்னும் மரபு உணவு மரபு உணவை வந்து மையப்படுத்தி நடத்தக்கூடிய எண்ணங்கள் எங்களுக்கு நிறைய இருக்கு.
சரி.
அதுதான் எங்களோட விருப்பமும் கூட.
சரி.
ஆனா நாம இது வந்து நல்லா வளர்ந்துட்டதுனால இதை நோக்கி நிறைய பேர் வர்றாங்க. இதை நாங்க இந்த அளவுல அறம் வழுவாம செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கும் பொழுது இத செம்மைப்படுத்தி கொடுத்துட்டு திரும்ப நாம அந்த மரபு உணவை நோக்கி தான் போக போறோம். அதை கையில எடுக்கக்கூடிய எண்ணமும் நம்ம திட்டமும் நமக்கு இருக்கு. அது செக்கெண்ணெய் பயன்படுத்துறது, மரபு அரிசிகளை பயன்படுத்தி சமையல் பண்றது, இது மாதிரியான எண்ணம் இருக்கு.
சரி. நல்லது.
இப்பவும் கேட்கிறவங்களுக்கு பண்ணித்தரோம். மரபு அரிசிகளை பயன்படுத்தி கேட்கறது. காலை இந்த ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு நாம அவங்களுக்கு சொல்லியே கொடுக்கறது. காலையில கஞ்சி, அதாவது வரகு கஞ்சி அல்லது மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி, ஏதோ ஒரு அரிசி கஞ்சி, கேழ்வரகு கூழு, அதையே வந்துட்டு கேட்கறவங்களுக்கு முதல் நாள் கிண்டி கொடுக்கறது, இல்ல அது வேண்டாம் அப்படின்னு தேவைப்படுறவங்களுக்கு உடனே செஞ்சு கொடுக்கறது.
சரி. ம்.
இது மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம்.
சரி.
மரபு உணவுகளை, அப்புறம் உரம் போடாத காய்கறிகளை வாங்கி சமைச்சு கொடுக்கறதெல்லாம் பண்ணி தனியா அதுவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
அருமை.
பகல்ல உணவகமும் மாலையில தோசை கடையும் நடத்திட்டு இருந்தீங்க. பல வகையான தோசைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க தோசை வகையில சாப்பிடுறதுக்காகவே ஒரு மக்கள் கூட்டம் கடை முன்னாடி காத்து கிடக்குமா? என்னென்ன தோசையெல்லாம் கிடைக்குங்கிறத பத்தி சொல்லுங்க.
அதாவது இது வந்து துவக்க நிலையில சொன்னது. நான் இது எங்களுடைய உணவகம் தான் தெரியாமலே ஆசானே அங்க சாப்பிட்டிருக்காரு.
சரி.
அது எப்படின்னா, பகல்ல உணவகம் அப்படின்னா அந்த ஒரு எங்களோட கடையே வந்து ஒரு 2க்கு 2 அவ்வளவுதான் இடமே. அந்த இடத்துல வந்து இரவு நேர கடை தான் அது. இரவு நேரத்துல இட்லி, தோசை. தோசைன்னா முடக்கத்தான் தோசை, கோதுமை தோசை, அப்புறம் பொடி தோசை, அதுலயே கொஞ்சம் சட்னி போட்டு சட்னி தோசை, வெங்காய ஊத்தப்பம், அதே வந்து சின்ன வெங்காயம் போட்டு செட்டிநாடு ஊத்தப்பம், இது போன்ற தோசை வகைகள்லாம், நெய் தோசை, வெண்ணெய் தோசை, இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்தோம்.
சரி.
இப்போ அந்த கடை வந்து இந்த விரிவாக்க பணியில அந்த சின்ன கடை போயிட்டதுனால திரும்ப நம்ம அதை இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுல கடைகளாவே அங்கங்க பிடிச்சு பண்றோம், இன்னும் கொஞ்சம் பெருசாவே.
சரி. சரி.
அப்போ வந்து பகல்ல உணவகமும் இரவுல இதுவும் நடத்துனது காரணம் என்னன்னா இடப்பற்றாக்குறை.
சரி.
பகல்ல வந்து தேவைகளுக்கு விழாக்களுக்கு சொல்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறது, இரவுல தோசை கடை போடுறது, தோசை இட்லி. இட்லி ரொம்ப நம்மகிட்ட இப்ப வரைக்குமே அது வந்து ரொம்ப எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய, தேடி வந்து வாங்குவாங்க இட்லி. ஏன்னா புளிச்ச மாவு கிடையாது, அன்னன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய மாவு, வேற எந்த பொருள் கலப்படமும் இல்லை.
ம்.
இன்னொன்னு, நாம வந்து ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கிற உணவு அப்படிங்கிற அடிப்படையில ரேஷன் பொருட்களை வாங்கி வணிகத்துக்கு பயன்படுத்துறது இல்லை. இது ஒரு அறக்கொள்கையா நாங்க வச்சிருக்கிறோம்.
அருமைங்க.
டால்டா மத்த வயிற்றுக்கு உபாதை பண்ணக்கூடிய எந்த பொருட்களையும் இப்போதைக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லை.
சரி. தோசைக்குரிய மாவை உணவகத்துல நீங்களே அரைச்சுக்குவீங்களா அல்லது அரவை ஆலையில அரைப்பீங்களா?
இல்ல, அரவை ஆலையில இது வரைக்கும் அரைச்சதே இல்லை, நாங்களே தான் அரைக்கிறோம். அரவை எந்திரம் இருக்கு, ஆனா அது கல்லு சூடாயிரும் அப்படிங்கிறதுனால மாத்தி மாத்தி போட்டுக்குவோம்.
சரி.
ஒரு 7-8 எந்திரம் வச்சிருக்கிறோம்.
பெரும்பாலும் யாரும் அப்படி பண்றது இல்ல. நீங்க இந்த மாதிரி கல்லெல்லாம் போட்டு பண்றது ரொம்ப சிறப்பு. இப்போ பல உணவகங்கள்ல உலர் மாவு, அப்புறம் இந்த சோடா உப்பு இதையெல்லாம் வச்சுட்டு உடனடியா தோசை ஊத்துறதா சொல்றாங்க. இது பத்தி உங்க கருத்து என்ன?
அதுதான் என்னன்னா, இப்போ அரவைக்குன்னு வந்து தனி முக்கியத்துவம் கொடுக்கணும். மாவரவை அப்படிங்கிறது வந்து அது ஒரு கலை. நம்ம ஊறுற நேரம், அரிசியை அலசுறது, அரைக்கிறதுல தண்ணி அந்த நேரத்துக்கு தெளிக்கிறது, அது சூடேறாம வழிச்சு எடுக்கிறது, திரும்ப அதை கரைச்சி எடுக்கிறது, இதெல்லாம் இது வந்து ஒரு பெரிய நீண்ட நெடிய வேலையா இருக்கும். அது இந்த நேரத்தை மிச்சப்படுத்துறது, வேலையை மிச்சப்படுத்துறதுக்காக உலர் மாவுகளை வச்சுக்கிட்டு அதுல சோடா உப்பு போட்டு, ஏன்னா உலர் மாவை கரைச்சி ஊத்துனா கண்டிப்பா தோசை வார்க்க முடியாது, வராது, சப்ப சப்பையா இருக்கும். அதனால அவங்க சோடா மாவு சேர்த்துருக்கலாம்.
ஆனா அப்படி ஒரு வேலை தேவையில்லை.
ஆமா.
இதுக்காக ஒரு எந்திரம் வச்சுட்டு ஒரு ஆள் அவங்க நம்மால பயனடைவாங்க. ஒரு சம்பளம் கொடுத்து கூட இதை அரைச்சு வச்சு அன்றாடம் அரைச்சு பயன்படுத்துறது தான் சிறப்பு.
ம். நல்லது.
அதுல மாவுல நுண்ணுயிர் உருவாகும் இல்லையா? அது உருவானாதான் இந்த இட்லின்னா இட்லி மாதிரி இருக்கும், தோசைன்னா தோசை மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ஆமா.
உடலுக்கு தேவையான ஆற்றலும் கிடைக்கும். வெறும் மாவே உள்ளார போச்சுன்னா அது ஆற்றலா மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு மருத்துவ அறிவு குறைவு, ஆனாலும் புரிதல் உண்டு.
அருமையா சொன்னீங்க. ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்ப நீங்க செய்யற இட்லி, பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு, இது எல்லாமே ரொம்ப சுவையா இருந்தாலும், குறிப்பா உங்களோட துவையல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும்னு கேள்விப்பட்டேன். அதுவும் ஆட்டுக்கல்ல தான் அரைச்சு குடுப்பீங்களா? அதன் செய்முறைய பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம தக்காளி சட்னி வந்து கொஞ்சம் உளுந்து எங்க அம்மாவோட, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, சாப்பிட்ட அந்த சுவை இப்படிதான் இருக்கும் அப்படின்னு செஞ்சு செஞ்சு பார்த்தது.
சரிங்க.
உளுந்து வறுத்துட்டு அதுல வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயமும் கொஞ்சம் சேர்ப்போம். சின்ன வெங்காயம் உரிக்க ஆள் பற்றாக்குறை இருக்கும் பொழுது பெரிய வெங்காயம் தான் சேர்த்துக்குவோம். அதுல மிகைப்படுத்தி சொல்றதுக்கு எதுவும் இல்லை. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அரைக்கிறது.
சரி.
குறைவா அரைச்ச போது ஆட்டுக்கல்லுல அரைச்ச வழக்கம் உண்டு. ஆனா இப்போ எந்திரத்துல, அரவை எந்திரம், அதாவது மிக்சியில அரைக்கிறது இல்லை, ஏன்னா அது சூடு வந்துரும்ட்டு கிரைண்டர்ல அரைக்கிறது.
சரிங்க.
அது மாதிரி கதம்ப சட்னின்னு ஒண்ணு பண்ணுவோம். அது வந்து செட்டிநாடுல ரொம்ப சிறப்பா சொல்லுவாங்க அந்த சட்னியை. புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய் எல்லாமே சேர்த்து ஒரு கலவை சட்னி. அதுக்கு பேர் கதம்ப சட்னின்னு ஒண்ணு பண்றது. அப்புறம் பூண்டு துவையல், இட்லி பொடி, இட்லி பொடி நம்ம கிட்ட ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிங்க. ம்.
அப்புறம் காய்கறிகள் எல்லாம் போட்டு இந்த முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு துவையல் பண்றது.
ஓ! அதுல கூட
துவையல் பண்ணலாம். அப்புறம் தயிர் சோறுக்கு வந்து வரமல்லி வறுத்து வச்சுட்டு ஒரு துவையல், அது கருவடக துவையல் மாதிரி இருக்கும்
ஓ! சரி.
அது. அப்புறம் கருவடக துவையலும் அரைக்கிறது உண்டு. பிரண்டை துவையல், எள்ளு துவையல், கஞ்சி உணவு கொடுக்குறவங்களுக்கு எள்ளு துவையல், பிரண்டை துவையல் இது மாதிரி பண்ணி கொடுப்போம்.
சரிங்க. சரி. துவையல்லயே இவ்ளோ வகைகள் சொல்றீங்க. வேற ஏதாவது இருக்குங்களா?
இதுல எல்லாமே தனித்தனியா அரைக்கலாம். இப்ப கருவேப்பிலை மட்டும் தனியா அரைக்கலாம்.
சரி.
அதோட தேங்காய் சேர்த்து அரைச்சா ஒரு சுவை, அதோட கடுகு உளுந்தம்பருப்பு பொரிச்சு வச்சு சேர்த்து அரைச்சா ஒரு சுவை, கொத்தமல்லியை வெறுமனே பச்சை மல்லி, காஞ்ச மிளகா, புளி, உப்பு வச்சு அரைச்சா அவ்வளோ அபாரமா இருக்கும் அந்த சுவை.
சரிங்க.
அந்த கிராமத்துல பழைய சோறுக்கு கஞ்சிக்கு செய்யற வழக்கம் உண்டு.
சரி.
நாய்க்கடுகு துவையல் அது மாதிரி.
சரி.
நாய்க்கடுகு வெறும் சட்டியில பொரிச்சு வச்சுட்டு அரைச்சோம்னா ரொம்ப சுவையா இருக்கும் அது. புளி மிளகா உப்பு சேர்த்து.
சரி. இப்ப தரமான சீருணவு வேணும்னு கேக்குறவங்களுக்கு சமைச்சு தர்றதுக்கு தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருக்கும்.
சரி. இப்ப செம்மை சீருணவு பற்றி உங்க கருத்து என்ன?
ஆசான் எந்த செயல் எடுத்தாலுமே அது வந்து உச்சம்தான். ஏன்னா நான் புரிஞ்சுக்கிட்டதுல, நான் அவர்கிட்ட நிறைய பேசினது இல்லை, ஆனா புரிஞ்சுக்கிட்டதுல காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு இப்போ அரசாங்கம் செய்து இல்லையா?
ஆமாங்க.
இத வந்து அந்த பெருந்தொற்று காலத்துல அவரு சொன்னாரு. ஆசான் கேட்டுக்கிட்டதா மதியம் என்கிட்ட சொன்னாங்க. ஆனா அப்போ ஆள் பற்றாக்குறையினால நம்மளால அது செய்ய முடியல.
சரிங்க.
கீழவாசல்ல ஒரு பள்ளி இருக்கு. அந்த பள்ளிக்கு வந்து அங்க வர்ற குழந்தைங்க எல்லாம் காலை உணவு சாப்பிடாம வர்றாங்க, ரொம்ப காலை உணவுக்கு திண்டாடுறாங்க. அதனால காலையில உணவு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு அவரு சொன்னார். அதாவது எப்பொழுதுமே வந்து ஒரு பேர் தாண்டி இந்த மாதிரி ஞான நிலையில உள்ளவங்க ஒரு தீர்க்கதரிசியா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எந்த சொந்த விருப்பு வெறுப்பு அப்படிலாம் கிடையாது. பொதுநலம் சார்ந்து சிந்திக்கிற பொழுது அது சொல்லுவாங்க இல்லையா, பேரண்டத்துல இருந்து ஆற்றல் அது என்னென்ன தேவையோ உலகத்துக்கு அதை வந்து ஒருத்தர் வழியா நிறைவேற்றணும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப
அவர் சொன்னாரு. அப்ப ஆனா இதுதான் உண்மை. ஆள் பற்றாக்குறையினால அதை என்னால எடுத்து பண்ண முடியல. ஆனா அதை இப்ப அரசாங்கம் சொல்லியிருக்கு. இப்ப நாங்கெல்லாம் அரசியல் ரீதியா கோரிக்கை வைக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம்.
ம்.
ஆனா அந்த என்ன அலை இயக்கம் அப்படிங்கிறது அங்க இயக்கி இருக்கு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மாதிரி இன்னும் நிறைய. அதனால சீர் உணவு அப்படிங்கிறது இன்னைக்கு இப்போ அவர் எடுத்திருக்காருன்னா, அது மாதிரி சிறுதானியங்களை பத்தி, ஊர் சந்தை பத்தி அதிகமா சொல்லால் மட்டும் இல்ல செயலாலையும். இப்ப நம்மாழ்வார் சொல்லுவார் இல்லையா, அதாவது செய்ய துணிந்தவனே சொல்ல தகுதியானவன் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த செயலாலையும் பண்ண ஒரு பெருமை வந்து செம்மை மக்களையும் ஆசான் செந்தமிழனையும் சேரும். அத இப்ப அரசாங்கம் சட்டமா நிறைவேற்று. நாங்க கேக்குறோம் சட்டமாக்குன்னு எந்த நிகழ்ச்சியும் அரசியல் களத்துல கேக்குறோம். ஆனால் அது செயலுக்கு வருவதற்கு முன்பாக இவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் சமூகத்துக்கு சென்றடையுது, அரசு ஒரு சட்டமாவே நிறைவேற்றப்படுது அப்படிங்கிறது கொஞ்சம் வியப்பா இருக்கு. அதாவது பின்னால இந்த செம்மை சீர் உணவு அப்படிங்கிறது வேற ஒரு பேர்ல கூட அரசாங்கம் நிறைவேற்றலாம் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க.
திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கறதுக்கு உங்களை எப்படி அணுகணும்? உங்க தொலைபேசி எண் என்னன்னு சொல்லுங்க.
88 38 77 92 21.
சரி.
இந்த எண்ணுக்கு எவ்வளவு பெரிய விழாவா இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். எந்த மாதிரி உணவு கேட்டாலும் தரமா செஞ்சு கொடுக்க முடியும். நீங்க சொல்ற மாதிரி சீர் உணவு கேட்டாலும் நாங்க பண்ணித்தரோம்.
நிச்சயம்.
மரபு உணவு கேட்டாலும், மரபு பலகாரங்கள் எது கேட்டாலும் பண்ணித்தரோம். இது உணவுக்கான விளம்பரம்ங்கிறத தாண்டி, அதாவது ஆசான் செய்யற செயலுக்கு நான் ஏற்கனவே ஒரு செயல்ல தள்ளி போட்டுட்டேன். அப்புறம் தான் பின்னால அது தெரிஞ்சுது. அதனால நான் என்னுடைய முழு ஒத்துழைப்பு எனக்கு கிடைச்ச பேருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
நண்பருங்கிறத தாண்டி இப்போ இப்படி ஒரு ஆசான் நண்பரா இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சி, பெருமை. அதை தாண்டி ஒரு சமூகத்திற்கான ஒரு அடையாளம், ஞான ஒளி அப்படிதான் வச்சுக்கணும்.
சரி.
அதனால அவர் சொல்றதை நான் செய்ய தயாரா இருக்கேன்.
சரி. இந்த மாதிரி பாரம்பரிய உணவு அல்லது நல்ல உணவு, தரமான உணவு சமைக்கிறதுக்கு இப்ப ஆளே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க சொல்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதே மாதிரி அல்வா செய்யறதுல நீங்க ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்களாமா? குறிப்பா கோதுமை மற்றும் அசோகா இதுல அல்வா, இந்த அசோகா அல்வா செய்முறை பற்றி சொல்லுங்க.
ஆமா. அசோக அல்வா வந்து அது திருவையாறுக்கு ஒரு லேண்ட்மார்க்னு சொல்லுவாங்க இல்லையா, புவிசார் குறியீடு மாதிரி. திருவையாறுல தான் அது ரொம்ப பிரசித்தி.
சரி. ஆமா. கேள்வி.
அசோகா அல்வா. அது ஒண்ணும் இல்ல, பாசிப்பருப்பை வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் லேசா வாட்டிட்டு கழுவுனாலும் உண்டு, அல்லது சும்மாவும் அப்படியே நம்ம நல்லா அலசிட்டு வேக வச்சுக்கணும். நல்லா மசிய வேக வச்சுட்டு ஒரு பங்கு பாசிப்பருப்புக்கு ஒரு 4 பங்கு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தான் அது.
சரி.
நம்ம வெல்லம் போட்டோம் அப்படின்னாக்கா அதனுடைய தன்மை வேற மாதிரி இருக்கும், அந்த சுவை. வெல்லமும் போடலாம்.
சரி.
வெல்லம் போட்டு பண்ணோம்னா அதுக்கு பேரு உக்காரைன்னு பேரு. இது காரைக்குடி உணவு அது.
சரி.
அதுல ஆமா, வெல்லம் சேர்க்காம வெள்ளை சர்க்கரை இனிப்புக்காக சேர்த்து பண்ணோம் அப்படின்னா அது அசோகா. ஒரு பங்கு பாசிப்பருப்பு, 1/4 பங்கு கோதுமை மாவு, 4 பங்கு சர்க்கரை, 2 பங்கு நெய். என்ன தேவைன்னா கடலெண்ணெயோ அல்லது சுத்திகரிக்கப்பட்ட கடலெண்ணெயோ சேர்த்துக்கலாம். சுத்திகரிக்கப்பட்ட கடலெண்ணெய்ங்கிறதே வணிக சொல்லு.
சரி.
கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
சரி.
சேர்த்து கிண்ட வேண்டியது, அந்த கிண்டுற பதம் தான் இருக்கு.
சரி.
வரும்போது அப்படியா?
சர்க்கரையை பாகு காய்ச்சிட்டு அந்த பாகு வரும்போது பாசிப்பருப்பை சேர்த்துட்டு அதுக்கு மேல மாவு சேர்த்து இந்த எண்ணெய் நெய் சேர்த்து முந்திரி திராட்சை ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்துக்கின்றது ஒரு முறை.
சரி. சரி.
இன்னொரு முறை இந்த பாசிப்பருப்பு வெந்தது இருக்கு இல்லையா, அது இந்த மாவு எல்லாமே தயாரா எடுத்து வச்சுட்டு நெய்யை சேர்த்து முந்திரி போட்டுட்டு அதுல இந்த மாவு வச்சிருக்கோம்ல கோதுமை மாவு, அதை வறுத்துட்டு பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா வதக்கிடணும் மாவு சேர்ற அளவுக்கு.
சரி. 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 சரி.
அதுக்கப்புறம் இனிப்பு சேர்த்து அதை கிண்டிட்டு திரண்டு வர்ற பக்குவத்துல நம்ம எண்ணெய் நெய்யெல்லாம் சேர்த்து கிண்டி எடுக்கிறது ஒரு பதம்.
ம்.
கோதுமை மாவுக்கு பதிலா அரிசி பச்சரிசியை ஊற வச்சுட்டு இடிச்சு சேர்க்கறது தான் பழைய பாரம்பரியமா செய்யற அசோகாவோட முறை.
ஓ! சரி.
இப்ப எளிமையா செய்யறதுக்காக கோதுமை மாவு சேர்த்துறாங்க, நம்ம இது மாதிரி சேர்க்கறது தான் அசோகாவோட முறை.
ம். சரி. கோதும அல்வா எப்படிங்க?
கோதுமை அல்வா வந்து நம்ம திருநெல்வேலியில பண்ற மாதிரி பண்றது. ஆனா அவ்வளோ முழுமையா அந்த சுவை இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அங்க தண்ணியோட தன்மை ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா.
இங்க கிட்டத்தட்ட நான் எனக்கு மழை தண்ணி நான் புடிச்சு வச்சிருந்தேன்னா மழை தண்ணி பயன்படுத்துவேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நமக்கு இங்க கிடைக்கிற தண்ணி தான். அது வந்து கோதுமையை வந்து இப்ப ஒரு 12 மணி நேரம் கோதுமை ஊற வச்சிடணும், சம்பா கோதுமை
சரி. சரி.
நல்லா ஊற வச்சுட்டு திரும்ப அதை வந்து அரைச்சு கசக்கி பால் எடுக்கணும். எடுத்துட்டு அதை ஒரு 12 மணி நேரம் புளிக்க வைக்கணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் மேல உள்ள அந்த தண்ணியை வடிச்சிட்டு அடியில படிஞ்சிருக்கும் அந்த மாவு.
சரி.
அது அது கையில எடுத்தோம்னா சோள மாவு மாதிரி தெரியும். அந்த அளவுக்கு அது நல்ல ஒரு மென்மையா இருக்கும். அதுல ஒண்ணுக்கு இதே மாதிரிதான் 1க்கு 4 சர்க்கரை ஜீனி பாகு காய்ச்சிட்டு அது பாகு பதம் வந்தோடனே அந்த பால் அல்வா பாலை சேர்த்து கிண்ட வேண்டியதுதான். மற்றபடி நிறம்லாம் எதுவும் நம்ம சேர்க்கறது இல்லை அதுக்கு.
சரி.
முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நெய் சேர்த்து நான் அந்த திரண்டு சட்டியில ஒட்டாத பதம் வரும்போது எடுத்துட வேண்டியது.
சரி.
இது இந்த அல்வா வந்து ஆசானுக்கு ரொம்ப பிடித்த உணவு நான் செய்யறதுல.
பிடித்தமான இருட்டு கடை அல்வா விட ரொம்ப சுவையா இருக்கும்னு சொன்னாங்க. உங்க அல்வா.
அப்போ அது எனக்கு கிடைச்ச அங்கீகாரமாக தான் நினைக்கணும்.
நிச்சயம்.
கருப்பட்டி அல்வா பண்றது உண்டு.
ஆ.
மற்றபடி எந்த பீட்ரூட் கேரட் எதுல கேட்டாலும் பண்ணலாம். அவல், மாப்பிள்ளை சம்பா அவல் எல்லாத்துலயுமே பண்ணலாம்.
சரி. சரி. நிச்சயமா உங்க உணவகத்துல வந்து நாங்க இது எல்லாத்தையும் சுவை பார்க்க தான் போறோம்.
முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டு வாங்க, எல்லாமே பண்ணி வச்சிடறோம்.
சரிங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. ஏன்னா நான் செம்மை மக்களோட சேர்ந்து பயணிக்கல, ஆனால் செம்மை உறவினர் அந்த அடிப்படையில என்ன செவி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சிறுவயது அனுபவங்கள் பற்றியும் உங்க உணவகம், தோசை கடை இதெல்லாம் பற்றி சொன்னீங்க. உங்களோட மீன் குழம்பு, துவையல் வகைகள், அல்வா இதனுடைய செய்முறையை பற்றியும் பகிர்ந்துக்கிட்டீங்க. தஞ்சை காவிரி படுகைக்கே உரிய பக்குவத்தில் உள்ள உணவு வகைகள் தேவைப்படுபவர்கள் தங்கள் நிகழ்வுகளுக்கு உங்களை நிச்சயம் அணுகுவாங்க. உங்களோட இந்த மேன்மையான பணி மேலும் தொடர வாழ்த்துக்கள்.
நன்றி. நன்றி.
நன்றிங்க. திருமதி செம்மலர் அவர்களின் தொலைபேசி எண் 8838779221. இவர்களது உணவகம் தஞ்சாவூர் மேலராஜ வீதி, தெற்கு வீதி எல்லையம்மன் கோவில் தெரு மற்றும் சீனிவாசபுரத்தில் இயங்கி வருகிறது. நன்றி.